வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புது மாதிரியான ஒரு chutney தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 3 ஸ்பூன் துவரம்பருப்பை சேர்த்துடலாம். கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கோங்க. அது லைட்டாக வணக்கிடலாம்.
தலை எனக்கு தலைவலி ரொம்ப இதாக இருக்கு.
வெங்காயம் பூண்டையும் சேர்த்துடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்துடலாம். நல்லா வணக்கி விட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக தோசை இட்லி பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி chutney யை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், புது மாதிரியாக இருக்கும் இந்த மாதிரி chutney. நல்லா வணங்கிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட வறுத்த கடலை ஒரு கப்பு போட்டு அரைச்சிடலாம். பண்ணும்போது 10 தோசைனாலும் 10 நிமிஷத்தில் காலியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.